வணக்கம், welcome to Muppadai Raja physical coach. Rope ஏறத்துக்கு hand strengthen இருக்காது. ஹேண்ட் ஸ்ட்ரென்தன் வந்துட்டு புஷ்அப் பாரில் எந்த மாதிரி வந்துட்டு ஹேண்ட் ஸ்ட்ரென்தன் பண்ணலாம், 3 வேரியேஷன் இருக்குது. அது எந்த மாதிரி பண்ணலான்ற விஷயத்தை ப்ராப்பராக பார்க்கலாம் வாங்க. ரெடி. ஃபஸ்ட்டு வேரியேஷன் பார்த்தீங்கன்னா புஷ்அப் பொசிஷன் போட போகிறோம். புஷ்அப் பொசிஷன் போக சொல்ல புஷ்அப் பொசிஷன் போகும்போது இந்த மாதிரி பேக் அப்பில் இருக்கக்கூடாது, டவுன் பண்ணி ப்ராப்பராக பண்ணணும். லுக் ஸ்ட்ரைட் பண்ணிட்டு ரெடி கவுண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம். ரெடி 1 2 3 4 டவுன் பண்ண போகலாம். ரெடி 5. இந்த மூமெண்ட்டை தான் பண்ண போகிறோம். செகண்டு பார்த்தீங்கன்னா ட்ரைசப்ஸுக்கு பார்க்க போகிறோம். ரெடி 1 2 3 4 5. Ready third one பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி லாக் பொசிஷனில் பண்ண போகிறோம். ரெடி 1 2 3 4 5. ரிலாக்ஸ் போதும். புஷ்அப் பாரில் 3 வேரியேஷன் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா 20 20 கவுண்டில் 3 செட்டு பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்துட்டு கண்டினியூவாக பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக ஹேண்ட் ஸ்ட்ரென்தன் ஆகும். ப்ளஸ் வந்துட்டு கீழே மூணாவதாக வேரியேஷன் பார்த்தோம் பார்த்தீங்களா, லாக் பொசிஷனில் அந்த மூமெண்ட்டில் பண்ணும்போது பண்ணி லாக் மூமெண்ட்டில் பண்ணும்போது நம்மளுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்கும். All the best, thank you.